அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் 28 வியாழக்கிழமை குபேர பிரதோஷம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய பிரதோஷமும் மற்றும் திங்கட்கிழமை மிகவும் விசேஷமானது சிவபெருமானுக்கு. இந்த நாளன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், பண தடங்கள் நீங்குவதற்காக இந்த ஒரு எளிமையான பரிகாரம் செய்து பாருங்க. உங்களுக்கு பண தடங்கள் நீங்கும். அதாவது பண வரவு சரியாகவே வரமாட்டேங்குது, என்னதான் சம்பாதிச்சாலும் கையில் தங்க மாட்டேங்குது, அப்படி இருப்பவர்கள் இந்த பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கார்த்திகை மாதம் இந்த குபேர பிரதோஷம் என்று சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுக்கோங்க. சிவபெருமானுடைய படம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்தா போதும். மாலை 4:30லேருந்து இரவு 9 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏன்னா மாலை 4:30க்கே நமக்கு பிரதோஷத்திற்கான நேரம் வந்துடும். அந்த நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பக்கத்தில் சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அபிஷேகம் செய்வதற்கு ஏதாவது ஒரு பொருள் உங்களால் முடிந்த பொருள் நீங்கள் வாங்கி கொடுப்பது, வில்வ இலை வாங்கி கொடுப்பது நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்வில் தரும். அந்த அபிஷேகத்தை கண்குளிராக பார்த்து சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து மனம் முருகி பிரார்த்தனை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நினைத்த வேண்டுதல் நினைத்தபடியே நடக்கும், தோஷங்கள் விலகும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கூட நமக்கு கிடைக்கும். இந்த பிரதோஷம் என்று வழிபாடு செய்ய செய்ய குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இல்லை நமக்கு இருக்கிற தோஷங்கள் ஏதாவது ஒன்று ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருக்கின்றது, அதனால் காரணமாக குழந்தை பாக்கியம் தள்ளி போகின்றது அப்படி என்றால் பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பான நன்மைகளை கொடுக்கும், குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருந்தபடி தான் வழிபாடு செய்கிறீங்க, கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சிவபெருமானுக்கு தீபத்தை ஏற்றி நீங்கள் வில்வ இலையை வைத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ஓம் நம சிவாயா அல்லது ஓம் சிவாய நமக அப்படிங்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். செய்துட்டு நெய்வேத்தியமாக உங்களால் முடிந்தது வைங்க. சாதம் கூட வைக்கலாம். ஒயிட் ரைஸ் வைத்து நெய் விட்டு நீங்கள் வைப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இல்லை உங்களால் மற்ற ஏதாவது நைவேத்தியம் பண்ண முடியும் அப்படின்னா கூட பால், தேன் அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதாவது உங்களால் என்ன முடியுதோ அதை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ பணத்தடங்கள் நீங்குவதற்காக செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு, ஒரு 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருள் தான் நமக்கு தேவை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுங்க. மஞ்சள் நிற துணியை எடுத்துட்டு அதில் 5 ரூபாய் நாணயம் கொஞ்சம் சோம்பு போட்டு ஒரு மஞ்சள் துண்டு, அதாவது குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் சேர்த்து 3 முடிச்சு போல கட்டி சிவபெருமான்ட்ட மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு இதை பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. அப்படி இல்லை என்றால் நீங்கள் அஞ்சரை பெட்டியில் கூட வைக்கலாம். அஞ்சரை பெட்டியில் வைப்பதனால உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். இல்லை அங்கேயே உங்களால் வைக்க முடியல அப்படின்னா பர்ஸில் கூட வைக்கலாம். உங்களுக்கு பணம் எங்கெல்லாம் பழக்கம் இருக்கின்றதோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும்.
இப்போ வந்து தினமும் அன்றாட பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கையில் எடுத்து வச்சுட்டு பணம் வந்து தங்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒரு வாரம் கட்டாயமாக நீங்கள் இதை கையில் வச்சு வச்சு வேண்டும் போது உங்களுக்கு வந்து பணம் தடங்கள் அனைத்துமே நீங்கும், வீண் விரை செலவுகள் குறையும். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த எளிமையான பரிகாரம் தான். இது செய்து பாருங்கள். வீட்டில் கட்டாயமாக எல்லார் வீட்லேயும் சோம்பு இருக்கும், மஞ்சள் இருக்கும். இப்போ வந்து விரலி மஞ்சள் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் மஞ்சள் தூள் கூட பயன்படுத்தலாம். அந்த சோம்புக்கு மேலே மஞ்சள் தூள் போட்டு நாணயத்தை வைத்து முடிச்சு போல கட்டிட்டு நீங்கள் வந்து இது தினமும் கையில் வைத்து வைத்து நீங்கள் வேண்டிக்கும் போது உங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். அதனால தான் அஞ்சரை பெட்டியில் வைப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அஞ்சரை பெட்டிங்கிறது நம்ம கிச்சனில் எப்போதுமே நம்ம வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அதுலேருந்து நீங்கள் எடுத்து எடுத்து தினமும் அதை கையில் வச்சு பண வரவு வர வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கின்றது அப்படி கூட நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். பணம் வசி வசி அப்படிங்கிறதும் சொல்லலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க, நிச்சயமாக பண வரவு அதிகரிக்கும். குபேரனை மனதில் நினச்சிக்கோங்க. குபேரனோட அருள் கிடைச்சால் நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி, யாராலும் தடுக்க முடியாது. குபேரனுடைய அருளும் கிடைக்கணும் மற்றும் உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கணும். கிடைத்தால் மட்டுமே நம் வாழ்வில் இருக்கிற அனைத்து தடைகளுமே நீங்கி பணவரவு வர ஆரம்பிக்கும். இப்போது உங்களுக்கு எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் உங்கள் கையில் வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஆலயம், எந்த ஆலயம் இருந்தாலும் சரி, இப்போ சிவன் ஆலயத்திற்கு வந்து போவது ரொம்ப நல்லது. பக்கத்தில் சிவன் ஆலயம் இல்லை அப்படின்னா விநாயகர் கோவில் தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் போயிட்டு அபிஷேகம் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகம் பண்ணுறதை நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? நம்ம வாங்கி கொடுத்துட்டு நம்ம வாட்டில் வரக்கூடாது. ஏதாவது ஒரு நாள் வரும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு உரிய நாள் வரும் பார்த்தீங்களா, அந்த நாளன்று கூட நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கான பால் வாங்கி கொடுத்தா கூட போதும். அதை வாங்கி கொடுத்துட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஏதாவது வாயில்லா ஜீவனுக்கு நீங்கள் உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாமே நீங்கும், அந்த கர்மாலாம் குறையும். குறையும் போது உங்களுக்கு அந்த பண பிரச்சனை எல்லாமே தடங்கள் அனைத்துமே தீரும். இதை நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.